வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போற கதையோட தலைப்பு மொட்டை. எழுதியவர் ஜெயந்தன் அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுல. நீங்க விரும்பினால் இப்போதும் அவளை அந்த கிராமத்தில் சந்திக்கலாம். சற்று கட்டையான உயரம், கட்டையாக இருந்தாலும் ரொம்ப கனம் என்று தோன்றிவிடாத உடம்பு. ஆனால் ரொம்ப சின்னதும் அல்ல. ஒரே கலர் சேலை, பச்சை அல்லது நீலத்தில். உடனே நீங்கள் வேறு மாதிரியான ரசனைக்கு தயாராகிவிட வேண்டாம். சேலை மாறாப்பு ரவிக்கையில் ஸ்தானத்தை அந்த சுத்தமாக நிறைவு செய்து கொண்டிருக்கும் ரவிக்கை கூட சமயங்களில் கடமை தவறி விடலாம். இது தவறாது. நிறம் மாநிறம், வயது முப்பது முப்பத்தி ரெண்டு, மொட்டை தலை, அதில் ஒரு பித்தளை பானை, இடுப்பில் ஒரு பானை, அவ்வளவுதான். இந்த அமைப்பில் ஊரில் வேறு யாரும் கிடையாது. ஊருக்கும் தண்ணீர் துறைக்கும் இடையில் பத்து நிமிஷத்துக்கு ஒரு முறை அவளை பார்த்து விடலாம். நெருங்கி பார்க்கும்போது முகத்தில் பெண்மை அல்லது அழகு என்கிற அம்சங்களில் சிறப்பாக எதுவும் தெரியாது. அதே சமயம் அவலட்சணமாகவும் எதுவும் இருக்காது. இருந்தாலும் பெண் உறவு சம்பந்தமாக இவளை யாராவது கருதுவார்களா என்ற சந்தேகம் உங்களுக்கு வரவே செய்யும். அவளது தொழிலே வீடுகளுக்கு தண்ணீர் தூக்கி ஊற்றுவதுதான். உபத்தொழில் அந்த வீட்டுக்காரர்கள் விரும்பினால் அல்லது நிர்பந்தித்தால் கொஞ்சம் பத்து பாத்திரம் தேய்த்து கொடுப்பது அல்லது இரண்டு பிள்ளைகளின் சட்டை துணியை கசக்கி போடுவது, வேறொன்றும் இல்லை. ஆனால் இந்த எளிய தொழிலை அவள் எதிர்கொண்டிருந்த பாங்கு கொஞ்சம் வியப்பானது. அவள் வருவதும் போவதும் பார்த்தால் இவளால் தண்ணீர் சுமக்காமல் இருக்க முடியாதோ என்றே நமக்கு தோன்றும். கிடைப்பதோ மாதத்திற்கு நாற்பதோ ஐம்பதோ. ஆனால் காலையில் ஆறு மணிக்கு பானைகளை கையில் பிடித்தாலானால் அவைகளை மீண்டும் வைப்பதற்கு இரவு மணி எட்டு அல்லது ஒன்பதாகிவிடும். ஊருக்கும் நீர்நிலைக்கும் இடையே பொழுது முழுக்க நடை நடை நடை. எப்போதுதான் உண்பாளோ உடுப்பாளோ மனுஷி. ஆனால் இந்த கஷ்டத்தின் மீது ஒரு சின்ன முணுமுணுப்பு இருக்க வேண்டுமே. அது சரி, இவள் குடிக்கிற கஞ்சிக்கு இப்படி சுமந்து நடக்க சக்தி எங்கிருந்து வருகிறது? மொட்டை என்பது காரண பெயர். அவளது சொந்த பெயர் ரொம்ப பேருக்கு தெரியாது. அதை கைவிட்டு விட்டும்படி இந்த பெயர் பிரசித்தமாகிவிட்டது. ஈரு பெண்களுக்கு பயந்தோ அல்லது எண்ணெய் செலவுக்கு பயந்தோ அடிக்கடி மொட்டை அடித்துக் கொள்வாள். ஒரு அரை சென்டிமீட்டர் நீளம் தாண்டிய முடியோடு அவளை பார்த்தவர்கள் இந்த பத்து வருஷமாக ஊரில் யாரும் இல்லை. இந்த மாதிரி சற்று மரியாதை குறைவான காரண பெயர்களுக்கு பெரும்பாலானோர் முகம் சுளிப்பார்கள். அந்த சுளிப்பும் இவளிடம் கிடையாது. உள்ளதைதானே சொல்கிறீர்கள் என்று அதை தாராளமாக அங்கீகரித்து விட்டது மாதிரி இருக்கும் அவள் அதை கேட்டுக்கொள்வது. இதனால் ஊரில் நண்டு சிண்டெல்லாம் கூட வாய் நிறைய மொட்டே என்று அவளை அழைக்கும். அவள் ஐந்தாவது வீட்டை முடித்துக்கொண்டு ஆறாவதாக ஒன்றை ஒப்புக்கொண்ட போது பழைய வாடிக்கைக்காரர்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து விட்டார்கள்.
ஆமா, முதல்ல உன்னை கூப்பிட்டு விடவே ஒரு ஆள் வைக்கணும். இன்னும் ஒரு வீட்டுக்கு எடுக்க ஆரம்பிச்சியானா விளங்கித்தான் போவோம் என்று சொல்லிவிட்டார்கள். செட்டியார் வீட்டில் மொட்டை நுழைந்து விட்ட பிறகு தனலட்சுமிக்கு ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு யுகம்தான். எவ்வளவு நேரம் எவ்வளவு நேரம் என்று கருவி கொண்டிருப்பாள். இது உமையாள் ஆச்சிக்கு தெரியும். இதில் அவளுக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். ஆசாமி கருகி சாகட்டும் என்று வேண்டுமென்றே மொட்டையை தாமதப்படுத்துவாள். இன்னும் ரெண்டு குடம் என்பாள். அந்த துண்டை அலசி போட்டுட்டு போயிடு என்பாள். இது அடுத்த நாள் அப்படியே மாறு கோணத்தில் நடக்கும். மொட்டை இப்போது தனலட்சுமி வீட்டில் சிக்கிக் கொண்டிருப்பாள். அங்கே ஆச்சி வெந்து கொண்டிருப்பாள். தனலட்சுமி சந்தோஷம் கண்டு கொண்டிருப்பாள். செட்டியார் வீடு மொட்டை தண்ணீருக்கு போகிற வழியில்தான் இருந்தது. இதனால் கணிசமான நேரமானது ஆச்சி திண்ணையில் உள்ளடக்கமாக நின்று கொண்டு மொட்டை வரும்போது அமுங்கிய குரலில் என்ன மொட்டை என்று அதட்டுவாள். ஆச்சி மட்டுமல்ல, யார் இந்த மாதிரி அதட்டினாலும் மிரட்டினாலும் மொட்டையிடம் ஒரே பதில்தான் உண்டு. இந்தா வந்துட்டேன். ஆனால் வரமாட்டாள். எடுத்து கொண்டிருக்கிற வீட்டார் சரிப்போ என்றால் தானே அடுத்த வீடு. இதனால் சிலர் கடுமையாக கோபித்து கொண்டு அவள் வந்ததும் நீ வரவேணாம் போ, நாங்க வேற ஆளை பார்த்துக்கிறோம் என்று விரட்டுவதும் உண்டு. ஆனால் மொட்டை அவர்களை விட்டுவிட மாட்டாள். என்னம்மா செய்யறது என்னம்மா செய்யறது என்று சொல்லிக்கொண்டே நின்று அவர்கள் கோபம் ஓரளவு அடங்கி இருக்கலாம் என்று தோன்றியதும் உள்ளே போய் தானே குடம் அல்லது பானை எடுத்துக்கொண்டு கிளம்பி விடுவாள். அப்புறம் அவர்கள் சரி தொலை என்று விட்டு விடுவார்கள். எது எப்படியோ அவள் மீது எல்லோருக்கும் உள்ளுறவாவது ஒரு பிரியம் இருந்தது. கெடுதலே அறியாத அப்புராணி பூச்சி மேல் வைக்கிற பிரியம். அதுவும் இந்த பூச்சி தங்களுக்காக குறைந்த விலையில் தண்ணீர் சுமக்கிறதே. அவள் ஒரு தனிமரம். ஆனால் ஆறேழு வருஷங்களுக்கு முன்பு கூட அவளுக்கு கணவனும் இரண்டு பையன்களும் இருந்தார்கள். முதலில் கணவன் அவளை கைவிட்டு போனான். அப்புறம் அடுத்தடுத்து பையன்களின் இளையவன் நோயிலும் மூத்தவன் நீரில் மூழ்கியும் போனார்கள். இளையவனுக்கு ஒரு விசித்திரமான நோய். மூன்று வயதான அவனுக்கு அந்த நோய் வந்ததும் உடல் பின்னோக்கி குறைய ஆரம்பித்தது. ஒரு வருஷத்தில் அவன் பழையபடி ஒரு வருஷ குழந்தையாகிவிட்டான். வயிறு மட்டும் ஐந்து வயது பையன் போல இருந்தது. அவன் மீள்வான் என்ற நம்பிக்கை யாருக்கும் இல்லை. அவளுக்கும் கூட இருந்திருக்க முடியாது. தண்ணீர் தூக்குவதற்கு இடையிடையே போய் ஏதாவது ஊட்டி விட்டு வருவாள். அவன் இறந்த போதும் அவ்வளவாக அலட்டி கொண்டதாக தெரியவில்லை. மூத்த பையன் அவனுக்கு ஏழு எட்டு வயசு இருக்கும். மாடு மேய்க்கிற போது எருமை மாட்டின் முதுகிலேறி அது தண்ணீருக்குள் ஓடி விழுந்துவிட நீச்சல் தெரியாததால் மூழ்கி இறந்து போனான். அப்போது மட்டும் இவள் இரண்டு நாளோ மூன்று நாளோ துக்கம் காத்த மாதிரி இருந்தது. அப்புறம் இந்த தண்ணீர் சுமக்கிற தொழிலும் சந்தோஷமும் இருக்கிற போது யார் போனால் என்ன என்கிற மாதிரி பழையபடி வந்து பானைகளை பிடித்து விட்டாள். அப்புறம் அந்த மூவரையும் பற்றி அவள் ஏதாவது பேசி யாரும் கேட்டதில்லை.
இல்லை இல்லை. அவளது புருஷனை பற்றி ஒரு தடவை பேசினாள். இரண்டு வருஷங்களுக்கு முன் அவளது புருஷன் மீண்டும் இந்த கிராமத்திற்கு வந்திருந்தான். ஆனால் அவன் யாரும் எதிர்பார்க்காத ஒரு தொழிலை எடுத்து வந்திருந்தான். ஒரு சிறுவன் தலையில் மாரியாத்தாள் பீடத்தை வைத்து கையில் ஒரு விபூதி தட்டை கொடுத்து இவன் முன்னால் நின்று ஆடிக்கொண்டிருக்கும் கயிற்று சவுக்கால் உடம்பில் சொடேர் சொடேர் என்று அடித்துக்கொண்டு காசு வசூலித்து வந்தான். அவனை அடையாளம் கண்டு கொண்ட சில சிறுவர்கள் ஓடி வந்து, மொட்டை மொட்டை, உன் புருஷன் வந்திருக்கு என்று சொன்னதோடு அவன் வந்திருக்கும் விதத்தையும் சொன்னார்கள். அதை கேட்டு சில வினாடிகள் வெற்று வெளியை வெறித்த இவள் சொன்னது, போறான் பொச கெட்டவன் போ. இப்படிப்பட்டவள் ஒரு நாள் தன் தொழிலை பிரிந்து போனாள். தனது தங்கச்சி வீட்டு விசேஷம் ஒன்றிற்காக திண்டுக்கல் வரை போய்விட்டு ராத்திரி வண்டிக்கே திரும்பி வருவதாகவும் இந்த ஒரு நாளைக்கு மட்டும் எப்படியாவது சமாளித்துக் கொள்ளும்படியும் எல்லாரிடமும் சொல்லிவிட்டு போனவள் அப்புறம் வரவே இல்லை. ஒரு வாரம் கழித்துதான் அவளை பற்றிய செய்தி வந்தது. அங்கே புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சின்ன பலகார கடையில் அவள் மாவரைக்கவும் பத்து பாத்திரம் தேய்க்கவும் வேலைக்கு சேர்ந்து விட்டதாக சொன்னார்கள். இங்கே வாடிக்கைக்காரர்கள் சும்மா திண்டாடி போனார்கள். இவள் வரமாட்டாள் என்பது முடிவானதும் யாரிடமாவது போய் முடியுமா என்று கேட்டால் அவர்கள் ஒன்றுக்கு மூன்றாக கூலி கேட்டார்கள். வருவதற்கு முன்பே இத்தனை குடம்தான் ஊற்ற முடியும் என்று நிபந்தனை போட்டார்கள். அது எப்படித்தான் அவர்களுக்கு தெரிந்திருந்ததோ. விவசாய மேஸ்திரி வீட்டு தொட்டி இருபது குடம் பிடிக்குமாமே என்று கேட்டார்கள். நர்சு அம்மா தண்ணியை சும்மா முண்டு முண்டு ஊத்துமாமே என்றார்கள். அப்புறம்தான் மொட்டையின் மலிவும் பெருமையும் இவர்களுக்கு புரிந்தது. இரண்டு வாரம் கழித்து மொட்டை வேலைக்கு சென்ற பலகார கடையின் முதலாளி யார் என்பது தெரிந்தது. அவன் இதே ஊரை சேர்ந்த சாட்சாத் ஐயா கண்ணுவேதான். ஐயா கண்ணு தாரம் இழந்த சுமார் நாற்பது வயது ஆசாமி. பிள்ளைக்குட்டி கிடையாது. சமையல் வேலைதான் தெரிந்த வேலை. கடைகளிலும் அங்குமிங்குமாகவும் இருப்பான். முதல் தாரத்திற்கு பின் யாரும் பெண் கொடுக்க முன் வராததாலும் யாரிடமும் போய் கேட்கிற யோகியதை தனக்கு இல்லை என்று அவனே நினைத்தாலும் அப்படியே இருந்து கொண்டிருந்தான். ஏழெட்டு வருஷங்களுக்கு முன் ஊரை விட்டு போனவன் இப்போது எப்படியோ தத்தி முத்தி ஒரு கடை வைத்திருப்பான் போலிருக்கிறது. அந்த வாரம் அவனே ஊருக்கு வந்திருந்தான். அவனுக்கு திண்டுக்கல்லில் இருக்கும் மொட்டையின் தங்கையை தெரியுமாம். அவள்தான் அக்காள் இங்கேயே இருக்கட்டும் என்று வற்புறுத்தினாளாம். அவனை விசாரித்த போது மொட்டை அங்கு நன்றாக இருப்பதாகவே சொன்னான். சுமார் இரண்டு மாதம் கழித்து ஏதோ இருந்த ஒன்றிரண்டு அலுமினிய சாமான்களை எடுத்துக்கொண்டு போவதற்காக மொட்டையே இங்கு வந்திருந்தாள். ஐயா கண்ணு சொன்னது சரிதான். அவள் யாரும் எதிர்பார்க்காத அளவில் நன்றாகவே இருந்தாள். உடம்பு ஒரு சுற்று கூடியிருந்தது. புது நிறம் போட்டிருந்தது.
முகத்தில் கொஞ்சம் களை, நல்ல சேலை. ஆனால் தலை மட்டும் மொட்டையாகவே இருந்தது. யாரோ கேலியாக அதை வளர்த்து கொள்ளக்கூடாதா என்று கேட்டதற்கு ம் என்றாள். போகும்போது எல்லாரிடமும் சொல்லிக் கொண்டு போனாள். அப்புறம் சுமார் ஒரு மாதம் போயிருக்கும். ஊர் ஒரு வழியாக அவளை மறந்து முடித்துவிட வேண்டிய கட்டம். ஆனால் ஒரு நாள் காலை ஊரில் ஒரு சின்ன பரபரப்பு. மொட்டை பழையபடி இந்த ஊருக்கே தண்ணீர் தூக்கி பிழைக்க வந்து விட்டாளாம். மொட்டை வந்தாச்சி, மொட்டை வந்தாச்சி என்றார்கள். பழைய வாடிக்கைக்காரர்களுக்கு பெரிய நிம்மதி. யாரோ அன்று காலையே தங்கள் வீட்டில் தண்ணீர் எடு எடுத்துக்கொண்டிருந்த மாதை நிறுத்திவிட்டதாக சொன்னார்கள். ஆனால் ஊரில் ஒருவர் தவறாமல் எல்லாரிடத்திலும் உண்டான கேள்வி, அந்த வசதியை விட்டுவிட்டு இவள் பழையபடி ஏன் இங்கு தண்ணீர் சுமந்து சாக வந்திருக்கிறாள்? பல பேருடைய அனுமானம் ஐயா கண்ணு கடையை மூடியிருக்கலாம் என்பது. அவ்வளவாக பிழைக்க தெரியாத ஆசாமி அவன். ஆனால் விஷயம் அதுவல்ல. மொட்டையே அதெல்லாம் கடையெல்லாம் நல்லாத்தான் ஓடுது என்று சொல்லிவிட்டாள். அப்புறம் என்ன காரணம்? மொட்டை மௌனம் சாதித்து கொண்டு ஊமையானாள். உமையாள் ஆச்சி, தனலட்சுமி உட்பட எல்லோரிடமும் பழையபடி தண்ணீர் எடுக்கவா என்று விசாரித்து கொண்டு வந்தாள். மொட்டைக்கு ரொம்பவும் நெருக்கமானவர்கள் பாப்புவும் முத்தாளும். வாசலில் உரலில் சோளம் குத்தி கொண்டிருந்த அவர்கள் இவள் தெருவில் வரும்போது மடக்கி பிடித்தார்கள். ஏ மொட்டை, இங்கே வா. என்ன என்று வெள்ளையாக கேட்டுக்கொண்டே அவர்களிடம் வந்து நின்றாள் மொட்டை. தனக்கும் அவளுக்கும் இருந்த நெருக்கத்தை சலுகையாக எடுத்துக்கொண்டு பாப்பு கடுப்பாக கேட்டாள். ஏன் தலையில தண்ணி பானை இல்லைன்னா இடுப்பு சீலை இல்லாத மாதிரி இருக்கோ? ஏன் பின்ன அங்க கடையை விட்டுட்டு ஏன் வந்த? அங்க நாலு பாத்திரம் கழுவி கொடுத்துட்டு நிழல்ல கிடக்கிறதுக்கு கசக்குது. இங்க வந்து வெயில்லையும் மழையிலையும் நடந்து சாவுறது இனிக்கிறதா? மொட்டையிடம் பதில் இல்லை. அந்த ஆளு சம்பளம் எல்லாம் ஒழுங்கா கொடுத்துச்சு இல்ல? ம், பின்ன என்ன? மௌனம். தங்கச்சிக்கிட்ட ஏதாச்சும் கோவமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பின்ன ஏன் வந்த? மௌனம். இதுதான் தின்னு கொடுத்தா நண்டு வலையில தங்காதுன்னு சொல்றது இல்ல? இதை கேட்டபோது மொட்டையின் முகத்தில் திடீரென்று ஒரு ரோஷப்பட்ட கோபம். அது பாப்பாவும் முத்தாளும் சற்றும் எதிர்பாராதது. அவள் முகம் சிவக்க வலது கையை பாப்புவின் முகத்திற்கு நேராக நீட்டி சொன்னாள். அட, அவன் எனக்கு பொண்டாட்டியா இருடின்னு சொல்றான். பாப்புவும் முத்தாளும் திகைத்துதான் போனார்கள். சிறிது நேரம் அங்கே ஒரு பேச்சும் இல்லை. மொட்டை வாரேன் என்று சொல்லாமல் கூட புறப்பட்டாள். அவள் போவதையே பார்த்து கொண்டிருந்தனர் பாப்புவும் முத்தாளும். அவர்களுக்கு என்ன அபிப்பிராயம் கொள்வதென்றே தெரியவில்லை. அது ஒரு நிமிஷம்தான். அப்புறம் அபிப்பிராயம் வந்துவிட்டது. சீக்கிரம் அவர்கள் முகங்களில் இருந்த திகைப்பு மறைந்து மெல்லிய புன்னகை தோன்றி வளர ஆரம்பித்து விட்டது.
முத்தாளு போய்க் கொண்டிருந்த மொட்டையின் முதுகை பார்த்தபடியே மெல்ல சொன்னாள், இருடினா இருந்துட்டு போறது. பாப்புவிடம் ஒரு கழுக்கு சிரிப்பு. அவளும் அதானே என்று மொட்டையின் முதுகை பார்த்தாள். அப்புறம் இருவரும் கொஞ்சம் கற்பனையில் இறங்கி உள்ளுக்குள் பெரிதாகவே சிரித்துக்கொண்டே உலக்கையை உரலில் இறக்கினார்கள். இது அந்த இருவர் அபிப்பிராயமாக மட்டும் இருக்கவில்லை. சேதி காதுக்கு வந்தபோது அநேகமாக ஊரில் எல்லாருமே அப்படித்தான் நினைத்தார்கள். இது அவளது தகுதிக்கு மேம்பட்ட வசதி என்பது அவர்களுக்கு அவர்கள் கணக்கு. தாராளமாக அவனது உறவை அங்கீகரித்திருக்கலாம் என்பது அவர்கள் எண்ணம். அவள் இருக்கும் நிலைக்கு என்ன கெட்டு போச்சு என்பது கேள்வி. அதன் பிறகு ஒரு மாதத்திலோ இரண்டு மாதத்திலோ ஐயா கண்ணுவே இங்கே ஏதோ வேலையாக வந்திருந்தான். அவனிடம் சிலர் தமாஷாக என்னப்பா செய்தி என்று கேட்டபோது அவன் வெகு சாதாரணமாக அவ கிடக்கிறா லூசு என்று நழுவிக்கொண்டான். இப்போது மொட்டை ஊருக்கு அதே பழைய மொட்டையாகிவிட்டாள். அதே ஐந்தாறு வீடுகளுக்கு தண்ணீர் சுமந்து ஊற்றுகிறாள். அவர்கள் அவள் இல்லாத போது உணர்ந்த அவளது அருமை பெருமைகளையெல்லாம் மறந்துவிட்டு சலித்தும் கோபித்தும் வேலை வாங்குகிறார்கள். உடம்பு இளைத்து போய்விட்டது. திண்டுக்கல் தந்த புது நிறம் போய்விட்டது. அந்த இரண்டு மாத நிழல் வாழ்க்கை குறித்து அவளது நினைவு திரையில் ஒரு சின்ன சுவடு இருப்பதாக கூட தெரியவில்லை. ஊரில்தான் யாராவது எப்போதாவது அதை நினைத்து கொண்டு தமாஷாக அவளை சீண்டி பார்க்கிறார்கள். அதில் அவர்கள் வெற்றி காணும்போது அவள் அதே ரோஷப்பட்ட கோபத்தோடு முகம் சிவக்க வலது கையை நீட்டி அட அவன் எனக்கு என்று அதையே சொல்கிறாள். அதை அவர்கள் ரசிக்கிறார்கள். நீங்கள் விரும்பினால் இப்போதும் அவளை அந்த கிராமத்தில் பார்க்கலாம். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.